Om Sairam. என் அன்பு குழந்தையே, என் அன்பு மகளே, உன் வாழ்க்கையில் ஓர் அதிசய மாற்றம் நடக்கப் போகிறது. இந்த சாயப்பா சொல்வதை கேட்டுவிட்டால் ஆனந்த கண்ணீர் விடுவாய் என் செல்லமே. என் செல்ல குழந்தையின், என் செல்ல மகளின் கோரிக்கைகளை நான் என்றுமே நிராகரித்தது கிடையாது. நிச்சயமாக அது கண்டிப்பாக நிறைவேறும். உன் பிரச்சனைகளை எல்லாம் தீர்க்க பல உதவிகளுடனும் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறேன். ஆம் மகளே, உன்னுடைய தீராத பிரச்சனை என் உதவியால் முடியப் போகிறது. கவலைப்படாதே. உன் சோதனை காலம் முடிவடைகிறது. நான் அனுப்பும் நபரால் மிகப்பெரிய உதவி கிடைக்கப் பெற்று உன் பல நாள் பிரச்சனைக்கு முடிவு கிடைக்கப் போகிறது. என்னை நீ முழு மனதுடன் வணங்குவதுடனும் நம்பிக்கையோடு நமக்கு நம் சாயப்பா இருக்கிறார் என்று இருக்கிறாய் அல்லவா? அப்படி இருக்கும் பட்சத்தில் என் மகளை நான் கைவிடுவேனா? சந்தோஷப்படப் போகிறாய் நிச்சயமாக. உன் வாழ்வில் பல மாற்றங்கள் ஏற்பட உள்ளது. ஆம் மகளே, அந்த மாற்றமோ ஏற்றமாகத்தான் இருக்கும். இனி நீ சந்தோஷம், மகிழ்ச்சி, நிம்மதி என சகல சௌபாக்கியங்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் வாழப்போகிறாய். பிறகு உன் கனவுகள் அனைத்தும் மெய்ப்படும் நேரம் வந்துவிட்டது. உன் மனதில் தோன்றும் தேவையற்ற சஞ்சலத்தை அழித்து விடு. என் செல்ல மகளே, உன் வார்த்தைக்கு யாரும் மதிப்பளிக்கவில்லை என்றால் வருத்தப்பட வேண்டாம். உன் நல்லதொரு வார்த்தைகளை செவி சாய்க்காமல் நடப்பவர்களுக்கு அது இழப்பாகத்தான் இருக்கும். அவர்களுக்கு உன் அருமை இப்போது புரியாது. மிகப்பெரிய உதவி செய்ய நான் வரப்போகிறேன், காத்திரு. ஆபத்தில் நீ இருக்கும்போது உன்னை காப்பாற்ற இந்த சாயப்பா ஏதோ ஒரு ரூபத்தில் நான் கண்டிப்பாக வருவேன். இன்னொன்றையும் மனதில் வைத்துக்கொள். ஆபத்தை நீ தேடிச் சென்றால் என்னால் மட்டுமல்ல வேறு எவராலும் காப்பாற்ற முடியாது என்பதையும் முதலில் தெரிந்து கொள். சர்வமும் சாயிமயம் என்று இரு. உன் தெய்வ நம்பிக்கை ஒருபோதும் உன்னை கைவிடாது. எதை நோக்கி போகின்றாய் என்று முடிவு செய்துவிட்டு முன்னேறு. போராடி ஒரு விஷயத்தை அடையும் போதுதான் வாழ்க்கையே அர்த்தமுள்ளதாக மாறுகிறது. அதே பட் நேரத்தில் என் செல்லப்பிள்ளை, நீ எடுக்கும் முடிவுகளை நிதானத்தோடும் நம்பிக்கையோடும் பிறருக்கு தீங்கு விளைவிக்காத வகையில் எடுக்க வேண்டும். புரிகிறதா என் மகளே? சோர்வு தோல்வியை தூக்கி எறிந்து விடவு.
உனக்காக நான் இருக்கும் பட்சத்தில் நீ எதையும் பொருட்படுத்தக்கூடாது, கவலைப்படக்கூடாது. தினந்தோறும் நீ உன் சாயப்பாவை நம்பிக்கையுடனும் பொறுமையுடனும் வணங்கி வருகிறாய் அல்லவா? அதனால் உன் பிரச்சனையை தீர்க்க ஓடோடி வந்துவிட்டேன். உற்சாகம் மட்டுமே உனக்கு ஏற்பட போகிறது. நான் கொடுக்கும் நல்லதொரு நிகழ்வு நிகழ்வுகளை பார்த்து. சேற்றில் கல்லெறிந்தால் கரைபடுவது உனக்குத்தான். அந்த கல்லுக்கோ கரை உண்டு, ஆனால் உயிர் இல்லை. அதே போலத்தான் உனக்கு வரும் பிரச்சனைகளுக்கு உயிர் இல்லை. ஆனால் நீ அதை பெரிதாக எடுப்பதால் தான் அதற்கு தேவையில்லாமல் யோசித்து யோசித்து அதற்கு நீ உயிர் கொடுத்து கரை என்னும் சேற்றில் கிடந்து அழுது புலம்புகின்றாய். புரிகிறதா? அதனால் உன் கவலை என்னும் சேற்றில் விழாமல் நடைபோட கற்றுக்கொள். எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவு இருப்பது உனக்கு தெரியும் அல்லவா? காலம் மாறிக்கொண்டேதான் வரும். இன்று இரு இன்று சந்தோஷமாக இருக்கும் கொஞ்ச நேரத்தில் நீ அடுத்து துன்பத்தை அனுபவிக்க வேண்டியதுதான் வரும். இதுதான் காலத்தின் சுழற்சி. அப்படி இருக்கும் பட்சத்தில் உன் பிரச்சனை எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் வெளிவர சோகம் கவலை என்பதிலிருந்து நகன்று போ. அப்போதுதான் அது எதுவுமே உன்னை பாதிக்காது. புரிகிறதா? அதே நேரத்தில் நீ என்னுடைய நாமத்தை ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் என்று சொல்ல ஆரம்பித்த நாள் முதலே நான் உன் பொறுப்பையெல்லாம் ஏற்றுக்கொண்டேன். எந்த நேரத்திலும் உன்னோடு இருந்து உன்னை வழிநடத்தி நீ தவறாக செல்கின்ற நேரத்தில் எல்லாம் உன்னை தகுதி பெறச் செய்கிறேன். இதை நீ அனுபவபூர்வமாக உணர்ந்துதான் இருப்பாய். எனக்கு நடந்தது, நடப்பது, நடக்கப் போவது என அனைத்தும் தெரியும். நீ வேண்டிக் கொண்ட உடனே இதோ அள்ளிக்கொள் என கொட்டி தருவது இல்லை. ஏனென்றால் என் செல்ல மகளின் தகுதியை அறிந்து உன்னை சோதித்து உன்னுடைய பாத்திரம் கொள்ளும் அளவிற்குத்தானே கொடுப்பேன். அந்த நேரத்தில் நீ அடையும் சந்தோஷத்திற்கு அளவே இருக்காது தானே. என்னை நீ அழைக்கும் நேரத்தில் எல்லாம் நான் உனக்கு பதில் குரல் கொடுப்பேன். என் கடைக்கண் பார்வை எப்போதும் என் மகள் மீதுதான். நன்மைகள் பல பெறப்போகிறாய். ஆகவே இந்த சாய்பாபாவின் வாக்கு என்றுமே பொய்த்ததில்லை. தினமும் நீ தூங்க செல்வதற்கு முன் உன் மனதில் இருக்கும் கஷ்டங்களை இந்த சாயப்பாவிடம் சொல்லிவிடு. அவற்றை நான் பார்த்து கொள்கிறேன். உடைந்து போன நிலையிலும் அடுத்த அடியை உன்னால் எடுத்து வைக்க முடிந்தால் எவராலும் வாழ்வில் உன்னை தோற்கடிக்க முடியாது என்பதை மட்டும் நீ தெல்ல தெளிவாக புரிந்து கொள். வாழ்க்கையில் பல பேருக்கு நன்றி சொல், சில பேருக்கு மிகவும் நன்றி சொல். பல பேர் உன்னை வாழ்க்கை உன் வாழ்க்கையில் பாடம் கற்பிக்க வந்தவர்கள். ஆம் மகளே, பாடம் கற்பிக்க வந்தவர்கள்.
சில பேரோ பாடமாகவே வந்தவர்கள். சில நேரங்களில் புன்னகைக்கு அர்த்தம் மகிழ்ச்சியாகத்தான் இருக்கும் என்று அர்த்தம் இல்லை. அது ஏமாற்றங்களை தாங்கிக் கொண்ட வழியாக வலிமையாகவும் இருக்கலாம் அல்லவா? ஆகவே நல்ல நாட்களை சந்திக்க வேண்டும் என்றால் சில மோசமான நாட்களை தாங்கித்தான் ஆக வேண்டும். நல்ல மனிதர்களை அடையாளம் காண சில மோசமான மனிதர்களை கடந்துதான் வர வேண்டும். உனது கஷ்ட நஷ்டம் எதுவென்றாலும் அது அடுத்தவர்களுக்கு கதைதான், உனக்கு மட்டுமே அது வலியும் வேதனையும். ஆறுதலை அடுத்தவர்களிடம் தேடாதே. இந்த சாயப்பாவிடம் வந்து என்னிடம் மட்டும் கூறு. உனக்கான சரியான ஆறுதல் நான் தானே, இந்த சாயப்பா மட்டும்தானே. ஆறுதல் அளிக்கும் சக்தி எனக்கு மட்டுமே உள்ளது என் மகளே. உனக்கு மன தைரியத்தை கொடுக்கும் சக்தி கூட என்னிடம் மட்டுமே உள்ளது. மன தைரியத்தை மனதில் வளர்த்துக்கொள். உன் சாயப்பா நான் இருக்கிறேன். விடியும் வரை தெரிவதில்லை கண்டது கனவு என்று. வாழ்க்கையும் அப்படித்தான். வாழ்வது எப்படி என்று புரிகிறதா? இருளிலேயே இருக்கின்றேன் சாயப்பா, நான் என்ன செய்ய போறேன் என்று கவலைப்படாதே. இருளும் விடியலை நோக்கித்தான் செல்கிறது. தடுமாறினாலும் தவறியே விழுந்தாலும் கூச்சல் மட்டும் போட்டு விடாதே. ஏனென்றால் அதை கொண்டாட ஒரு கூட்டமே காத்து கொண்டிருக்கிறது. உன் வாழ்க்கையை மாற்ற விரும்பினால் உன் எண்ணத்தை மாற்று. ஏனென்றால் எண்ணம்தான் சொல்லாகிறது, சொல் செயலாகிறது, செயலே பழக்கமாகிறது, அந்த பழக்கமே வாழ்க்கையாகிறி இறுதியில் மாறிவிடுகிறது. அதனால் தான் சொல்கிறேன், வாழ்க்கையை மாற்ற விரும்பினால் உன் எண்ணத்தை மாற்று. நான் சொல்வதை கேட்டுவிட்டாய் என் மகளே, உனக்கானது நிச்சயமாக நல்லதொரு நடக்கும். நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.